ராமானுஜதயா பாத்திரம் ஞான வைராக்கியபூஷணம் ஸ்ரீமத் வெங்கடநாதாரியம் வந்தே வேதாந்த தேசிகம். மூணாவது தசகம் அனுபவிச்சுன்னு இருக்கோம், மெய்யில் வாழ்க்கை தசகம். அதில் அடுத்த பாசுரத்தோடைய அனுபவம், பேயரே எனக்கு யாவரும் யானுமோர் பேயனே எவர்க்கும் இது பேசியன் ஆயனே அரங்கா என்றழைக்கின்றேன் பேயனாயுழிந்தேன் எம்பிரானுக்கே. இதுக்கு முன்னாடி பாசுரங்கள்லாம் இந்த மாதிரி தப்பு காரியம் பண்ணுறவாளோட சேரமாட்டேன், உண்டியே உடைய உகந்தோடும் மண்டலத்தோடும் கூட மாட்டேன், பைசா ஐசா பைசா கலைஞ்சுண்டு வஸ்திரம் தரா, சாப்பாடு போடுறா, பைசா தரா, இப்படி இருக்கிறவாளோட லௌகிக்க விஷயங்களில் ஈடுபட்டவர்களோட நான் ஈடுபடுறதில்லைன்னு சொன்னார். அப்போ உடனே கேள்வி வரும், லோகத்தில் இருக்கிறவா எல்லாம் உம்மை மாதிரி பைத்தியமாக இருக்க மாட்டா, அவள் ஆழ்வாரை பார்த்து சொல்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ லோகத்தில் இருக்கிறவா மொத்த பேரும் உம்மை மாதிரி பைத்தியம், உம்மோட பைத்தியக்காரத்தனத்தை யாரும் ஸ்தோத்திரம் பண்ண மாட்டா. ஏன்னா இதெல்லாம் பைத்தியக்காரத்தனம், இதெல்லாம் இல்லாத பெருமாள் பக்தி பண்ணணும், பாகவதாள் பக்தி பண்ணணும்னா யாரும் வரமாட்டா. அப்போது பல பேரை அனுசரித்து இருக்கிறது வாழ்க்கையா, இல்லை தனியாக யூனிக்காக இண்டிவிஜுவலாக இருக்கேன்ற பேரில் பைத்தியக்காரத்தை தண்டுறது பண்ணுறதுன்றது ப்ராக்டிக்கலா அப்படின்னு கேட்குறான். அர்த் என்ன அர்த்தம்னாக்க, லோகத்தில் நாங்கள்லாம் எல்லாரும் சினிமாவுக்கு போகிறோம், நாங்கள் எல்லாரும் ஹோட்டலுக்கு போகிறோம், நாங்கள் எல்லாருக்கும் நாங்கள் எல்லாரும் அனாச்சாரங்கள் என்னென்ன உண்டோ அத்தனையும் பண்ணுறோம். நீர் ஒருத்தர் மாத்திரம் வைதிகமாக இருக்கணும், திருக்கால சந்தியாவந்தனம் பண்ணணும், குடுமி வச்சுக்கணும், வேதாத்தியனம் பண்ணணும், சாஸ்திரங்கள் வாசிக்கணும், ஆச்சார அனுஷ்டானத்தோடு இருக்கணும்னு சொல்கிறது எப்படி பைத்தியகாரத்தனம் இல்லையான்னு சிலர் கேட்குறான்ற மாதிரி வச்சுண்டு இந்த பாசுரத்தில் பதில் சாய்க்கிறார். பேயரே எனக்கு யாவரும். இந்த ஆழ்வார் சாய்க்கிறார், எனக்கு யாவரும் பேயரே, எனக்கு எம்பெருமான் என்னோட மனசுல நிறைஞ்சு இருக்கக்கூடிய எனக்கு யாவரும் பேயரே. பகவான் பாகவதர் பா பகவானை தன்னோட மனசுல வச்சுக்காத இருக்கக்கூடிய பாகவதாளை தவிர மீதி பேர் இரு இருக்கா இல்லையா லௌகிகாள், அவ எல்லாரும் எனக்கு பேயரே. பேயரேன்னா முட்டாள்கள், மதி இல்லாதவர்கள், புத்திசாலிகள் இல்லாதவர்கள் அப்படின்னு அர்த்தம். எவர்க்கும் அவ மனசுல எவர்க்கும் யான் யானுமோர் பேயனே, அவ மனசை பொறுத்த வரைக்கும் நான் பைத்தியம்னு அவன் நினச்சிக்கிறா. இது இந்த அனுபவம் தொண்டரடிப்பொடி ஆழ்வாருக்கும் உண்டு, கலியன்ட்டியும் உண்டு. தொண்டரடிப்பொடி ஆழ்வார் ரங்கநாதனை போய் சேவிக்கிறார். சேவிச்சுட்டு அவரால் வெளியே வர முடியல. ஆழ்வார் உள்ளே போய் பெரியபெருமாள் சயனிச்சுட்டு இருக்கார். குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென் திசை இலங்கை நோக்கின்னு பெருமாள் தெற்க நோக்கி திருமுக மண்டலம், வடக்க நோக்கி பின்பக்கம் சேவையை அனுகிரகிச்சுண்டு எழுந்தருளி இருக்கார் பெருமாள். அப்படி இந்த பெருமாளை பார்த்துட்டு ஆழ்வாரால் தொண்டரடிப்பொடி ஆழ்வாரால் முடியல. அவருக்கு என்னென்னவோ பண்ணுறது. அவருக்கு இப்பேற்பட்ட சமுத்திரம் போல பெருமாள், பெரிய பெருமாள், பெரிய சமுத்திரம் படுத்துட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? சமுத்திரத்தை நாம் போய் பார்த்தோம்னாலே மனசுக்கு நம்மளுக்கு ஆஹ்லாதமாக இருக்கும். அது ஒரு காம் ஏற்படும் மனசில். அப்போ கடல் நிற கடவுளந்தை அரவணை துயிலுமா கண்டு, ஒரு சமுத்திரம் ஆதிசேஷனில் இருந்ததுன்னா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கார் இந்த பெருமாள் அப்படின்னு பார்த்துட்டு உடலென குறுகுமாலோ, எனக்கு உடம்பெல்லாம் உருகிறது, என்னவோ பண்ணுறது எனக்கு. அப்போ என் செய்கேன் உலகத்தீரே அப்படின்னு கேட்டார். இங்கே நல்ல ஆச்சரியமான வியாக்கியானம். உலகத்தீர், லோகத்தில் இருக்கிறவாளை பார்த்து கேட்குறார், என் செய்தி என் செய்கேன் உலகத்தீரே. ஆழ்வார் இந்த இடத்துல இந்த லோகத்தில் இருக்கிறவாளை மொத்தத்தையும் டாக்டராக ஆக்கிட்டாராம். என்ன அப்படின்னு கேட்டால், இத்தனை பேர் நீங்கள்லாம் போய் சேவிச்சுட்டு வரீங்கோ, உங்கள் உடம்பு எப்படி வந்தீங்களோ அப்படியே தான் இருக்குது. அப்போது எனக்கு இந்த மாதிரி ஆகலை. நான் இப்போ போய் சேவிக்கிற முன்னாடி வரைக்கும் நன்னா வந்தேன், சேவிக்கிறச்சே என் உடம்பு ஏதோ பண்ணுறது, உருகிறேன் நான். ஒரு ஐஸ் கட்டி எப்படி உருகுமோ அந்த மாதிரி என் உடம்பெல்லாம் உருகிறது. அப்போ நீங்கள் ஏதோ ஒரு வைத்தியம் வச்சுன்னு இருக்கேள், இந்த பெருமாளை சேவிச்சிட்டும் அப் சேவிக்கிறதுக்கு முன்னாடியும் நார்மலாக வந்தேங்கோ, சேவிச்சதுக்கப்புறமும் நார்மலாக போகிறேங்கோ, என்னால் அப்படி முடியல. அப்போ அந்த பெருமாளுடைய திருமேனி அவ்வளோ ஆக்கர்ஷிக்கிறது. காலாழும் நெஞ்சழியும் கண் சுழலும் நம்மாழ்வார் சொன்னாரே, அப் அந்த விஷயங்கள்லாம் எனக்கு பண்ணுறது. அப்போது நீங்கள் ஏதோ டாக்டர் மெடிசன் வச்சுன்னு இருக்கீங்க, எனக்கு அது என்னன்னு சொல்லு. என் செய்கேன் உலகத்தீரே அப்படின்னார் தொண்டரடிப்பொடி ஆழ்வார். கலியன் இதே நம்ம குலசேகர ஆழ்வார் அனுபவம் அவருக்கும் ஏற்பட்டிருக்கு. அத்தா அரியே என்றுன்னை அழைக்க பித்தா என்று பேசுகின்றார் பிறரென்னை.
கோயில் கோயிலாக போயின்னு இருக்கார், பாகவதாளுக்கு ததியாராதனம் பண்ணுறார், திவ்யதேச மங்களாசாசனம் பண்ணிட்டு இருக்கார். இதுதான் திருமங்கையாழ்வாருடைய வேலை. அப்போது ஒரு ஒரு கோயில்லையும் போய் பெருமாள் திருநாமம் சொல்லி கூப்பிடுறார். ஓ மண்ணளந்த தாளாளா தன்குடந்தை நகராளா வரையெடுத்த தோளாளாக என் தனக்கோர் துணையாளனாகாயே அப்படின்றார். பெருமாள் திருநாமாவா சொல்கிறார். நாராயணா ஓஹோ மணிவண்ணா நாகனையாய் அப்படின்னு பெருமாள் திருநாமத்தையே சொல்லி சொல்லி கூப்பிடுறச்சே பக்கத்தில் இருக்கிறவாள்லாம் இவரை பார்த்து என்ன பண்ணுறார் அப்படின்னா, பித்தா என்று பேசுகின்றார் பிறர் என்னை. பைத்தியம் இது, இது கொஞ்சம் மரம் கொஞ்சம் கழண்டு இருக்கு போல இருக்கு அப்படின்னு ஆழ்வாரை பார்த்து சொல்லக்கூடியவாள்லாம் இருக்கா. ஆனால் அதை பற்றி கவலைப்படலை. நாமளாக இருந்தால் என்ன பண்ணுவோம், ஏதோ ஒரு நாம சங்கீர்த்தனத்துக்கு போகிறோம், அங்கே போய் அந்த பாகவதர் அண்ணா உறக்க சொல்லுங்கோ பெருமாள் திருநாமத்தை அப்படின்னு சொன்னான்னா நம்ம சொல்லுவோம். ஆனால் பக்கத்தில் இருக்கிறவா ஒரு மாதிரி அப்படி அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறான்னு நம்மளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம அப்படியே எலைட் ஆகிடுவோம். நம்ம அது பெரு பெருமாள் திருநாமம் சொல்லக்கூடாது, ஐயோ பக்கத்தில் இருக்கிறவா என்ன நினைப்பா, பக்கத்தில் இருக்கிறவா நம்மளை தப்பாக நினச்சிருவாளே பெருமா. ஏன்னா பெருமாள் திருநாமத்துக்கு அவ்வளோதான் இவா கொடுக்குற வேல்யூ. ஏன்னா இவாளுடைய வேல்யூ பக்கத்தில் இருக்கிற மனுஷால பொறுத்துன்னா இருக்குது. இப்போது இவா வந்து பக்தியில் பெருமாள் திருநாமா சொல்லணும்னா அது ஆழ்வார் சொல்கிறார். அவ இப்போ கும்பிடு நட்டமிட்டெழுந்தாடி கோகுகட்டொன்றுடலாதார் அப்படின்னு அஞ்சலி பண்ணணும், நட்டமிட்டு ஆடணும், கோகுகட்டண்டு உழலனும், இவ்வளோ படுகுட்டமாய் பரவாதார். ஆழ்வார் நிறைய விஷயம் சொல்கிறார் அந்த தசகம் பூர்த்தியாகவே மூணாம் பத்து. அப்படி பெருமாள் அனுபவிக்கிறச்சே பக்கத்தில் இருக்கிறவா நம்மளை என்ன நினைப்பான்றதுல தான் நமக்கு நோக்கே தவிர பகவான் அப்படி அனுபவிக்கணுன்ற நிலை இல்லை. அதே ஸ்திதி ஆழ்வார் குலசேகர ஆழ்வாருக்கு வந்தது. பேயரே எனக்கு யாவரும் யானுமோர் பேயனே. பரவாயில்ல, அவளுக்கு பொறுத்த வரைக்கும் நான் பைத்தியக்காரனாக இருந்துட்டு போகிறேன், ஆனால் யதார்த்தமாக அவள் தான் பைத்தியக்காரா. பகவானுடைய பக்தி வராத பெருமாள் இப்பேற்பட்ட ஆயனே அரங்கா என்றழைக்கின்றேன். கிருஷ்ணாவதாரம் பண்ணி இத்தனை பேரும் உஜ்ஜீவிக்கணும்னு பகவத்கீதைன்ற புஸ்தகத்தை கொடுத்துட்டு போயிருக்கான் பெருமாள். அத்தனை லீலை பண்ணியிருக்கான், பாலலீலை, கோசகன்னே பெருமாளுக்கு திருநாமம். அப்படி எழுந்தருளி இருந்த பெருமாளுடைய வைபவம் தெரியாத இருக்க இப்போ இப்பேற்பட்ட இருக்கிறவா வா தான் எனக்கு பைத்தியம், எனக்கு யாவரும் பேயரே, இவாள் தான் விசித்திரமா இருக்கா, நான் சரியாக தான் இருக்கேன்னு ஆழ்வார். இது பேசி என் இதை பேசி என்ன பிரயோஜனம், இதனால நமக்கு என்ன பலன், அவ இருக்கபடி இருந்துட்டு போட்டோம், நாம பகவத் பக்தி பண்ணுவோம்னு ஆழ்வார் ஆயனே அரங்கா என்றழைக்கின்றேன், ரங்கநாதா கிருஷ்ணா அப்படின்னு கத்துறர். பேயனாயுழிந்தேன் எம்பிரானுக்கே.
என்னோட சுவாமியாக இருக்கக்கூடிய ரங்கநாதனுக்கே பித்தேறி கிடக்கிறவனாக நான் ஆகிறேன் அப்படின்னு இந்த பாசுரத்தை முடித்தார். இப்போது இந்த பாசுரத்தில் இது பேசி என் அப்படின்னு ஆழ்வாருக்கே இது இப்போ வா இப்படி இருக்கா அப்படிங்கிறத சொல்கிறதுனால என்ன பிரயோஜனம் நமக்கு, வா அப்படி இருந்துட்டு போகிறா அப்படிங்கிற ஒரு ஸ்திதிக்கு வந்த ஆழ்வார் இந்த விஷயமா இன்னொரு பாசுரம் எதுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி எட்டாம் பாசுரத்திலேயே இந்த இந்த தசகத்தை பூர்த்தி பண்ணுறார். ஒம்போதாம் பாசுரம் திருநாம பாட்டுன்னு சொல்லுவா, பலஸ்துதி இல்லை பலஸ்ருதி அப்படின்னு சொல்லுவா. இந்த கடைசி பாசுரம் அங்கையாழி அரங்கனடியினை தங்கு சிந்தை தனிப்பெரும் பித்தனாய் கொங்கர்கோன் குலசேகரன் சொன்ன சொல் இங்கு வல்லவர் கேதமொன்றில்லையே. அரங்கனடியினை தங்கு சிந்தை தனிப்பெரும் பித்தனாய். போன பாசுரத்தில் பித்தனாயொழிந்தேன் எம்பிரானுக்கேங்கிறார். இந்த பாசுரத்தில் ரங்கன், எந்த ரங்கன் அப்படின்னா அங்கையாழி, கையில் அழகான திருவாழி திருச்சங்கை ஏந்தி கொண்டிருக்கிற கூடிய பெருமாள், அந்த பெருமாள் உடைய அடியினை, அந்த ரங்கநாதனுடைய பாதுகைகள், திருவடிகள், திருவடி கீழே இருக்கக்கூடிய பாதுகைகள், இதையே தங்கு சிந்தை தனிப்பெரும் பித்தனாய். தங்கு சிந்தை இதை மாத்திரமே மனசில் தரிச்சுண்டு, நல்ல வியாக்கியானத்தில் நல்ல ஒரு வாக்கியம் இது, அத்புதம். பெருமாள் திருவடிகளு திருவடிகளுக்கு அவ் அருகு கந்தவ்ய பூமி இல்லாமையாலே அங்கே தங்கும் சிந்தையுடையா. இந்த பெருமாள் பாதுகைகள் இருக்கக்கூடிய சிந்தைக்கு வேற சிந்தை பண்ணுறதுக்கு இடம் இல்லையாம். பெருமாள் திருவடியை சிந்தை பண்ணுறதை தாண்டி வேற சிந்தை பண்ணுறதுக்கு இவருக்கு தெரியல அப்படிங்கிறத தான் தங்கு சிந்தை தனிப்பெரும் பித்தனாய். தனிப்பெரும் பித்து அப்படின்னா அழிக்க முடியாத ஒரு காதல் ஏற்பட்டவர், பிரேம ஏற்பட்டவர் அப்படின்னு அர்த்தம். இன்னொன்று தனிப்பெரும் பித்தை பித்தன் அப்படின்னா பகவத் விஷயத்தில் இவர் மாத்திரம்தான் இந்த அளவுக்கு பித்தேறினவர், வேற ஒருத்தர் இல்லை அப்படின்ற அந்த இண்டிவிஜுவாலிட்டி அதை காண்பிக்கிறது தான் தனிப்பெரும் பித்தனாகாய். அப்பேற்பட்டவர் யாருன்னா கொங்கர்கோன், சேர நாட்டுக்கு ராஜாவாக இருக்கக்கூடிய குலசேகரன் சொன்ன சொல், குலசேகர பெருமாள்னு எழுந்தருளி இருக்கக்கூடிய ஆழ்வாராகிய நான் சொன்ன சொல். சொன்னன்றது எந்த பதத்தோட சேரும் அப்படின்னா பித்தனாய் சொன்ன அப்படின்ற அர்த்தம். இப்படி பகவான் ரங்கநாதன் விஷயமா ரொம்ப மிகவும் காதல் வயப்பட்டு வியாமோகம் பெருமாள் மேலே ஏற்பட்டு இருக்கக்கூடியதான ஆழ்வாராகிய நான் பித்தனாய் சொன்ன சொல் இதை தெரிஞ்சுண்டா இங்கு வல்லவர்க்கு ஏதமொன்றில்லையே. ஏதம் அப்படின்னா அது ஒரு நோய். என்னென்ன நோய் அப்படின்னா பாகவதாள் இல்லாதவாளுடைய ஸ்பர்சம். பாகவதாளை தவிர ரௌ லௌகீகமாக இருக்கக்கூடியவர்கள் அவளுடைய அவர் அவர்களோட இருக்கக்கூடிய அவளோட சேர்க்கை, இந்த அபாகவதாளோட இருக்க சேர்க்கை, இது ஒரு நோய். அப்புறம் பகவத் விஷயத்தில் பிராவண்யம் இல்லாதல், அது ஒரு நோய். அப்புறம் இது ரெண்டுத்தினால வரக்கூடிய துக்கம், இது ஒரு நோய். இதை விட பெரிய நோய் இந்த சம்சாரம் அப்படின்ற பெரிய நோய். இந்த சம்சாரம்ன்ற பெரிய நோய் இல்லை தான் இந்த குட்டி குட்டி நோயெல்லாம் வருது. அப்போது இந்த ஏதம்ன்றது இந்த நோய்கள், இந்த நோய்கள் வராமல் இருக்கணும்னா இந்த ஒம்போதே பாசுரம் குலசேகர ஆழ்வார் சாதிச்சிருக்கக்கூடிய இந்த ஒன்பது பாசுரத்தை மனசில் தரிச்சுட்டான்னா அவள் அவளுக்கு நோயே வராது. ஏதமொன்றில்லையே இவை கற்றவர்களுக்கு இப்பிரசங்கமுள்ள தேசத்திலே இல்லை. இவாளுக்கு இந்த பெரிய நோயாக இருக்கக்கூடிய நோயே வராத போயிடும், சின்ன நோயெல்லாம் கேட்பான் என்ன அப்படின்னு இந்த தசகத்தை பூர்த்தி பண்ணி முடிக்கிறார். ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ.